ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வெயில் காலங்களில் தினமும் தொடர்ந்து முள்ளங்கியை சாப்பிட்டு வந்தால் அது கல்லீரலை ஆரோக்கியப்படுத்தி கல்லீரல் கோளாறுகளை சரி செய்யும். முள்ளங்கியை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வருவதன் மூலமா இரத்த சர்க்கரை மற்றும் உயர் இரத்த சர்க்கரை அளவுகளை குறைக்க முடியும். கோடை காலத்தில் நீர்ச்சத்துக்காக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெள்ளரிக்காய் போல முள்ளங்கியும் நீர்ச்சத்து அதிகம் நிறைந்த காய். உதாரணமா நூறு கிராம் முள்ளங்கியில தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஐந்து கிராம் வரையிலும் நீர்ச்சத்து உள்ளது. நூறு கிராம் முள்ளங்கியில பதினாறு கலோரிகள் காணப்படுது. கொழுப்பு ஜீரோ புள்ளி ஒரு கிராம் இருக்கு. சோடியம் இதுல முப்பத்தி ஒன்பது மில்லி கிராம் காணப்படுது. பொட்டாசியம் இருநூற்றி முப்பத்தி மூன்று மில்லி கிராம் இருக்கு. கார்போஹைட்ரேட் மூன்று புள்ளி நான்கு கிராம் இருக்கு. ஒன்று புள்ளி ஆறு கிராம் நார்ச்சத்து காணப்படுது. சர்க்கரை சத்து ஒன்று புள்ளி ஒன்பது கிராம் இருக்கு. பூஜ்ஜியம் புள்ளி ஏழு கிராம் புரதச்சத்து காணப்படுது. இருபத்தி நான்கு சதவிகிதம் வைட்டமின் சி காணப்படுது. கால்சியம் ரெண்டு சதவிகிதம் இருக்கு. இரும்பு சத்து ஒரு சதவிகிதம் இருக்கு. வைட்டமின் பி சிக்ஸ் ஐந்து சதவிகிதம் இருக்கு. மெக்னீசியம் ரெண்டு சதவிகிதம் இருக்கு. கோடை காலத்துல நம்ம எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் உடல்ல நீர்ச்சத்து அடிக்கடி குறைந்துவிடும். இதை ஈடு செய்ய தினமும் முள்ளங்கிய உணவில் சேர்த்து கொள்ளலாம். நீர்ச்சத்து அதிகமுள்ள முள்ளங்கி கோடைகால உடல் வறட்சியை போக்கி உடலை நீர்ச்சத்தோட வைத்துக் கொள்ள உதவுது. முள்ளங்கி அதிகமா நம்ம எடுத்துக்கொள்வதன் மூலமா உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய தேவையற்ற நச்சுக்களை நீக்க முடியும். வெயில் காலங்களில் வெப்பநிலை உயர்வால இரத்த சர்க்கரை அளவுகள்ல ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்லாம ஆரோக்கியமா இருப்பவர்களுக்கு கூட இரத்த சர்க்கரை அளவு வேகமா மாறுபடும். இப்படிப்பட்ட நேரங்கள்ல முள்ளங்கியை சேர்த்துக் கொள்வதன் மூலமா இந்த பிரச்சனையை சரியான முறையில நிர்வகிக்க முடியும். கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய வெப்பநிலை அதிகரிப்பால ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் போக்க முடியும். இது கோடைகால நோய்களிலிருந்து உடலை காக்க உதவும்.